Goal achiever trader சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம FII DII இப்போ ரீசெண்டாக அவங்களோட ஸ்டேக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு பத்து, அதாவது எட்டுலேருந்து பத்து ஸ்டாக்குக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த FII DII ஒரு ஸ்டாக்கில் வந்து அவங்களோட ஸ்டேக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கான மேஜர் ரீசன் கண்டிப்பாக இருக்கும். ஒரு ஸ்டாக் வந்து ஒன்று அதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து எதிர்காலத்தில் நல்லாயிருக்கும் அப்படின்றத உங்களுக்கு அனாலிசிஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, எஃப்ஐஆ இருக்கட்டும் ஆர் டிஐஆ இருக்கட்டும், ஸோ அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதே சேம் டைம் பார்க்கும்போது ஸோ நம்ம ரீட்டைல் ட்ரேடரை விட ஒரு எஃப்ஐஆ இருக்கட்டும் ஆர் டிஐஆ இருக்கட்டும் அவங்களோட நாலேஜும் சரி அவங்களோட கேபிட்டலும் சரி அதிகமாக இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. அதே சேம் டைம் ஒரு நியூஸ் வந்து ஒரு கம்பெனியை பற்றி ஒரு நியூஸ் வந்து நமக்கு தெரியறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரியும். ஸோ அதை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அதே சேம் டைம் பார்க்கும்போது ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றதையும் நம்ம ஒன் ஆஃப் the பேராமீட்டர்ஸாக இதை நம்ம எடுத்துக்கிட்டு ஸோ நம்மளும் அவங்களோட வழியில் நம்ம செல்லலாம், போகலாம். ஸோ இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த FII DII ஒரு கம்பெனிலேருந்து வெளியில் வர்றாங்க அப்படின்னா அதுக்கும் ஏதாவது மேஜர் ரீசன் இருக்கும். ஒன்று, அவங்க ஒரு நல்ல ப்ராஃபிட்டை மேக் பண்ணியிருக்கணும். ஸோ அதனால் அதுலேருந்து வெளியில் வரணும். என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளை மாதிரி அவங்க கிடையாது. ஸோ ஒரு நல்ல கம்பெனி அதோட எவ்வளவு தான் அவங்களுக்கு ப்ராஃபிட்டை வந்து அவங்க ஆல்ரெடி ஹோல்டிங்ஸில் நல்ல ப்ராஃபிட்லேயே இருந்தாலும் ஒரு கம்பெனி நல்லா இருக்குது அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் வெளியில் வர மாட்டாங்க. ஸோ நம்மளோட மார்க்கெட் வந்து ஒரு வேளை கீழே விழுகிற மாதிரி இருக்கிற ஸ்டேஜ். ஸோ இந்த மாதிரி முக்கியமான ஒரு ஒரு பீ பீரியடில் மட்டும்தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட ப்ராஃபிட்டை வந்து கட் பண்ணிவிட்டு வெளில வருவாங்க. அதே சேம் டைம் ஸோ அவங்க ஒரு எனக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் போதும் இல்லை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போதும்னு வர அவ்வளோ சீக்கிரம் வர மாட்டாங்க. ஸோ இதிலிருந்தும் நம்ம சில விஷயங்களை நம்ம எடுத்துக்கணும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஸோ அந்த மாதிரியான சில ஸ்டாக்கு, அதாவது FII வந்து ரீசெண்டாக அவங்களோட ஸ்டேக்கை வந்து ஒரு ஸ்டாக்கில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஸ்டாக்கை நம்ம இப்போ பார்க்கலாம். FII இருக்கட்டும் DII, so ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர், ஸோ இல்லை ரெண்டு பேருமே கூட சில ஸ்டேக்கில் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஸ்டாக்கு தான் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். FII இருக்கட்டும் DII இருக்கட்டும் ரெண்டு பேருமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்க first stock I D F C First Bank. So அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டாக்கோட டெக்னிக்கல் அனாலிசிஸையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்னொரு விஷயம், இந்த IDFC first bank வந்து நம்ம டெக்னிக்கல் அனாலிசிஸ் பண்ண போகிறதில்ல. ஏன்னா நேற்று வீடியோவில் நம்ம IDFC first பேங்கை பற்றி அனாலிசிஸ் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க நீங்கள் அதை போய் பார்த்துலாம், பார்க்கலாம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ பாருங்கள், இந்த FII இருக்கட்டும் ஆர் DII இருக்கட்டும், நான் கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு கிளியராக தெரியும். ஃபஸ்ட்டு இருக்கிறது ப்ரொமோட்டர். ஓ செகண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், அதாவது இது இல்லை, இது அக்டோபர் டூ not twenty ஃபைவ்ல உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கும்னு கெஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்குது. ஸோ இந்த இருபத்தி மூணு புள்ளி எண்பது பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு என்ன இருக்காங்க, FII வந்து அவங்களோட ஹோல்டிங்ஸை வந்து வச்சுருக்காங்க. அதே சேம் டைம் இப்போ கரண்ட் குவார்ட்டர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி அதாவது இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு புள்ளி அறுபத்தி நாலு. ஸோ கிட்டத்தட்ட இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட ஸ்டேக்கை வந்து ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே சேம் டைம் இங்கே பாருங்கள், ஒன் பர்சன்டேஜ் DII இருபத்தி மூணு புள்ளி நாலு ஜீரோவிலேருந்து இருபத்தி நாலு புள்ளி மூணு மூணு பர்சன்டேஜ், கிட்டத்தட்ட ஒரு பர்சன்டேஜ் வந்து டிஐ பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஸ்டேக்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்கோட ரிசல்ட்ஸும் நல்லா வந்திருக்கு. டெக்னிக்கலாகவும் பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. ரீடெஸ்ட்டும் எடுத்துகிட்டு மேலே போய்கிட்டு இருக்கு. ஸோ இதோட டெக்னிக்கல் நீங்கள் பார்க்கணும்னா நேற்றுக்கு வீடியோவில் நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருப்போம். நேற்று வீடியோ போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். Okay friend, next stock Vishal Mega Mart. இந்த விஷால் மெகா மார்ட்டை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஐ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களோட ஸ்டேக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பன்னெண்டு புள்ளி எட்டு அஞ்சு பர்சன்டேஜாக இருந்தது. இப்போ கரண்ட் குவார்ட்டர் பார்த்தீங்கன்னா fifteen point four zero. So கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டூ பர்சன்டேஜுக்கு மேலே வந்து உங்களோட அவங்களோட ஸ்டேக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்டாக்கில் வந்து அவங்க ஒரு டிஐயாக இருக்கட்டும், ஸோ டிஐ பொறுத்த வரைக்கும் twenty five point four two percentage வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட ஸ்டேக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு அதாவது ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஒரு கம்பெனியில் இருக்கிறாங்க. ஸோ அப்படின்றப்ப அந்த கம்பெனி வந்து வெல் நோன் கம்பெனியாக தான் இருக்கும். ஸோ அதே சேம் டைம் பார்க்கும்போது ஃபியூச்சரில் இவங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கிற அவங்க ஆன்சர்ஸ் பண்ணி கான்ஃபிடென்ட் இருக்கிறனால தான் இவ்வளோ தூரம் இவங்களோட ஸ்டேக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த விஷால் மெகாமார்ட்டை பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக ஒரு ஒன் இயர்க்குள்ளே வந்து ஐபிஓக்கு வந்த ஒரு stock. Okay friend, next stock Sai Life Science Limited. So இந்த ஸ்டாக்கும் உங்களுக்கு ரீசெண்டாக ஐபிஓக்கு வந்த ஸ்டாக்கு தான். கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் இருக்கும்னு வைங்களேன். ஸோ எஃப்ஐஐ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிகினிங் ஸ்டேஜில் லெவன் பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ கரண்ட்டாக பாருங்களேன், டுவெண்ட்டி டூ பாயிண்ட் அதாவது டுவெண்ட்டி டூ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோன்னு வைங்களேன். So one percent point one percentage வந்து கம்மியாக இருக்குது. ஸோ எஃப்ஐஐ பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி டூ பாயிண்ட் ஃபைவ் வச்சுருக்காங்க. அதே சேம் டைம் DII DII பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் குவார்ட்டர் குவார்ட்டரில் twenty one point six four பர்சன்டேஜும் கரண்ட்டாக பார்க்கும்போது தேர்ட்டி பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு குவார்ட்டர்லியில் வந்து ஒரு நைன் பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட அதிகமாக வச்சுருக்காங்க. அதே சேம் டைம் ரெண்டு பேருமே பாருங்களேன், ஸோ ஒரு நல்ல பர்சன்டேஜ் வந்து இந்த சாய் லைஃப் சயின்ஸில் வச்சுருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் இதுவும் ஹைலைட்டாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக்கும் ரீசெண்டாக நம்ம ஒன் இயர்க்குள்ளே ஐபிஓக்குள்ளே வந்த ஸ்டாக்கு தான். ஸோ இதோட டெக்னிக்கலாக நம்ம இந்த ஃபண்டமெண்டல் எல்லாத்தையுமே பா அதாவது எஃப்ஐ எந்த அளவுக்கு ஹோல்டிங்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு ஃபண்டமெண்டலாக நம்ம சாரி டெக்னிக்கலாக எந்த அளவுக்கு நமக்கு அதில் வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் என்எம்டிசி லிமிடெட். இந்த என்எம்டிசி லிமிடெட்டை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐ எஃப்ஐஐ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி ரெண்டு ஒன்று பர்சன்டேஜ்லேருந்து பதிமூணு புள்ளி ஜீரோ ஃபோர் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பா பார்த்தீங்கன்னா ஜீரோ ஏ அதாவது zero point eight zero so அந்த அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அவங்களோட ஸ்டேக்கை. சேம் டைம் பார்க்கும்போது டிஐ பொறுத்த வரைக்கும் அவங்க ஸ்லைட்லி கம்மி பண்ணியிருக்காங்க. So fourteen point four eight பர்சன்டேஜ்லேருந்து fourteen point three eight zero point one zero percentage தான் கம்மி பண்ணியிருக்காங்க. அதே சேம் டைம் ஸோ ரெண்டு பேருமே உங்களுக்கு ஒரு டீசெண்டான ஒரு ஹோல்டிங்ஸை வந்து இந்த என்எம்டிசியில் வச்சுருக்காங்க. என்எம்டிசி அப்படின்றது உங்களுக்கு பிஎஸ்யூ கம்பெனி. அதே சேம் டைம் ஒரு எஃப்ஐ டிஐ நல்ல ஹோல்டிங்ஸில் இருக்காங்க. ஸோ இதோட டெக்னிக்கலாக நம்ம அப்புறமா பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் பிஎஸ்சி. இந்த பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கில் டிஐ டிஐ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலில் வச்சுருக்காங்க அவங்களோட ஹோல்டிங்ஸை. ஸோ டிஐ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக லாஸ்ட்டாக பார்க்கும்போது பதினோரு புள்ளி ரெண்டு ஏழு பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. அதே சேம் டைம் கரண்ட் குவார்ட்டரில் பத்தொம்போது புள்ளி நைன் ஒன் பர்சன்டேஜ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஸோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பர்சன்டேஜுக்கு மேலே எட்டு பர்சன்டேஜுக்கு மேலே இவங்களோட ஸ்டேக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் பிரேக் அவுட் பாயிண்டில் இருக்குது. Next stock Sharda energy mineral limited. So இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எஃப்ஐயோட ஆக்டிவிட்டியை பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இங்கே பாருங்கள், ஆரம்ப ஸ்டேஜில் one point nine percentage, next two point four percentage, two point five five, two point six nine, two point eight one, two point six nine கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போகும்போது இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போது ஸ்லைட்லி குறைச்சிட்டு அகைன் இப்போ மறுபடியும் கூட்டியிருக்காங்க. So three point four six percentage. So ஒரு ஸ்மால், அதாவது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ தௌசண்ட் மார்க்கெட் கேபிட்டல் தான் இருக்கும். ஸோ இந்த ஸ்மால் கம்பெனியில் ஸ்மால் கேப் ஸ்டாக்கில் ஸோ எஃப்ஐ பொறுத்த வரைக்கும் three point four six percentage வந்து உங்களுக்கு அவங்களோட ஸ்டேக் வச்சுருக்காங்க அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை. ஸோ இந்த ஸ்டாக்குக்கு ஒரு நல்ல க்ரோத் இருக்குது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். சேம் டைம் டிஐயும். ஸோ டிஐ பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ப்ரீவியஸ் குவார்ட்டரில் கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. ஃபோர் பாயிண்ட் த்ரீ ஃபைவ் பர்சன்டேஜாக இருந்தது, இப்போ கரண்ட் குவார்ட்டரில் த்ரீ பாயிண்ட் செவன் நைன் பர்சன்டேஜாக வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் என்எஸ்டிஎல். இந்த என்எஸ்டிஎலை பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக ஐபிஓக்கு வந்தது. அதே சேம் டைம் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ப்ரீவியஸ் குவார்ட்டர்லியில் இவங்க வந்து இப்போ தான் ரீசெண்டாக தான் வந்திருக்காங்க, இன்னும் மூணு மாதம்லாம் ஆகலை. ஸோ அதனால் கரண்ட் குவார்ட்டர்லியில் என்ன பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க அப்படின்றத அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதை நான் ஏன் கொண்டு வந்தேன் அப்படின்னா என்எஸ்டியில் ஒரு சூப்பரான வாய்ப்பு நமக்கு காத்திருக்கு. ஸோ அந்த ரீசனால தான் நான் இதை கொண்டு வந்திருக்கேன். ஓகே, இப்போது கரண்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா fifteen point eight nine percentage வச்சுருக்காங்க. அதே சேம் டைம் டிஐ பார்த்தீங்கன்னா thirty nine point two three percentage வந்து உங்களோட ஸ்டேக்கை வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் கவனம் ஈர்க்குது. அதே சேம் டைம் இந்த ஸ்டாக் வந்து ஒரு கரெக்ஷன்லையும் இருக்குது.
ஸோ இந்த ஸ்டாக் வந்து கீழே இறங்குச்சா அதோட ஐபிஓ ப்ரைஸுக்கு இல்லை ஐபிஓ ப்ரைஸுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்துச்சு அப்படின்னா நமக்கான ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கை லாங் டேர்முக்கு நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ஸோ நீங்கள் பொதுவாகவே ஒரு விஷயத்தை வந்து நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா இதுக்கான ரீசன் தெரியும். ஸோ நீங்கள் ஒரு ஸ்டாக்கை வந்து ஸ்விங் ட்ரேடிங்காக இருக்கட்டும் இல்லை லாங் டேர்மாக இருக்கட்டும், ஸோ நீங்கள் வாங்குறீங்கன்னா பிஎஸ்சியில் வாங்குவீங்களா என்எஸ்சியில் வாங்குவீங்களா? உங்களையே ஒரு கே உங்களை நீங்களே ஒரு கேள்வி கேளுங்க. ஸோ என்எஸ்சியில் தான் ஆல்மோஸ்ட் வாங்குவோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்சியை விட என்எஸ்சியில் தான் நிறைய பேர் ட்ரேட் பண்ணுவோம். என்எஸ்சியில் லிஸ்ட் ஆகாத கம்பெனிங்களை மட்டும்தான் நம்ம பிஎஸ்சியில் வாங்குவோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த என்எஸ்டிஎல் நெக்ஸ்ட் ஒரு ஒரு நல்ல க்ரோத்தை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட், இப்போ நம்ம நம்ம எந்தெந்த ஸ்டாக்கெல்லாம் FII DII அவங்களோட ஸ்டேக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத அனாலிசிஸ் பண்ணுவோம். அந்த ஸ்டாக்கோட டெக்னிக்கல் அனாலிசிஸையும் நம்ம இப்போ பண்ணிடலாம். இப்போ இந்த என்எஸ்டிஎலை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லியிருந்திருப்பேன். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் FII DII இன்க்ரீஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதே சேம் டைம் பார்க்கும்போது அவங்களோட ஹோல்டிங்ஸ் வந்து நல்ல லெவலில் வச்சுருக்காங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதாவது மூணு மாதம் லாக் லாக்கிங் பீரியட் இருக்கும். ஸோ இந்த FII டிஐக்கு. ஸோ மூணு மாதத்துக்கு அப்புறம் அவங்களோட ஸ்டேக்கை வந்து என்ன பண்ணலாம், அந்த லாக்கிங் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களோட ஸ்டேக்கை அவங்க குறைக்கிறாங்களா இல்லை அதே பொசிஷனில் வச்சுருக்காங்களா இல்லை இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம கவனிக்கணும். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் மட்டும், இந்த என்எஸ்டிஎல் பொறுத்த வரைக்கும் மட்டும். ஸோ ஏன் அப்படின்னு சொல்லணும்னா ஒரு த்ரீ மந்த்ஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். செப்டம்பர் இது உங்களுக்கு வந்து எந்த மந்த்தில் வந்து ஐபிஓ வந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். ஆகஸ்ட், ஆமாம் ஆகஸ்ட் ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு, ஆகஸ்ட் இருபத்தி இருபதுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே வந்திருக்கு. ஆகஸ்ட், செப்டம்பர், ஆகஸ்ட்டை கூட விட்டுருவோம். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், ஓகே மூணு மாதம் முடிஞ்சிருச்சு. ஆமாம், ஸோ நவம்பர் அது கரெக்டான அந்த டேட்டை வச்சு பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் மூணு மாதம் கிட்டத்தட்ட முடிய போது இல்லை முடிஞ்சிருக்கும். ஸோ இந்த லாக்கிங் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் எஃப்ஐடிஐ வெளியில் போகிறதா இருந்தாலும் போவாங்க. அவங்க ஸ்டேக்கை வந்து செல் பண்ணிவிட்டு வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, இல்லை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து ஒரு லாங் டேர்முக்கு உங்களுக்கு ஒரு அபாரம், ஒரு சிடிஎஸ்எல் பார்த்தீங்களா, ஸோ ஒரு அபார வளர்ச்சியவே கொடுத்துருக்கும், அசுர வளர்ச்சியை கொடுத்துருக்கும். B S E, N S D L, sorry C D S L. So அதே போல் இந்த என்எஸ்டிஎலும் நமக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு வெல்த்தை வந்து க்ரியேட் பண்ணும் அப்படின்னு ஸோ நான் நம்புகிறேன். அதுக்கான ரீசன்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி இந்த ஸ்டாக்கை நம்ம அனாலிசிஸ் பண்ணி வச்சுருந்துருப்போம். ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ரெசிஸ்டன்ஸ்லேருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கு, இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். அதே சேம் டைம் இதை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருந்திருக்குன்னு நம்ம முன்னாடி அனாலிசிஸ் பண்ணியிருந்திருப்போம். இப்போது இப்போ கரண்ட்டாக பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எண்ணூற்றி எழுபத்தி ஒம்பது அப்படின்ற இந்த ப்ரைஸுக்கு வந்துச்சு அப்படின்னா நமக்கான ஒரு சூப்பரான வாய்ப்பு நமக்கு கிடைக்குது அப்படின்னு நம்ம கிடைக்கும்.
கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த எண்ணூற்றி எழுபத்தி ஒம்பது வந்துச்சுன்னா ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு காத்திருக்கு. ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம், என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ இந்த ஜோன் வந்தால் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா அக்குமுலேட் பண்ண ஆரம்பிப்பேன். ஸோ என்ன அக்குமுலேட் பண்ண ஆரம்பிக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒன் ஆர் டூ, அதாவது ஒன் ஆர் டூ குவான்டிட்டிஸை கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ண ஆரம்பிப்பேன். ஸோ இதையும் உடச்சி இந்த ஸ்டாக்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகளும் மேபி இருக்கலாம். ஸோ நம்ம பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டாக் வந்து இதை உடச்சி கீழே போகாது அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ போனாலும் நீங்கள் அக்குமுலேட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும். Next stock Sai life science. இந்த சாய் லைஃப் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஐ அண்ட் டிஐ ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான ஹோல்டிங்ஸை வந்து அவங்க வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எந்த ட்ரெண்ட் லைனை இப்போ வந்து ஹிட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ட்ரெண்ட் லைன்லேருந்து இந்த ஸ்டாக் வந்து மேலே பவுன்ஸ் பேக் ஆகுமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஒரு வேளை இங்கேருந்து இந்த ஸ்டாக் வந்து மேலே பவுன்ஸ் பேக் ஆணுச்சு அப்படின்னா ஒரு நம்ம அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தலாம். அதே சேம் டைம் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணி மேலே போகும்போது நம்ம என்ன பண்ணலாம், ஸோ கன்சிடர் பண்ணலாம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஸோ இங்கேருந்து மேலே போயிட்டு அகைன் அதோட ரெசிஸ்டன்ஸை வந்து இதுக்கு முன்னாடி என்ன இருக்குது, ஒரு ரிஜெக்ஷன் வந்திருக்கு இல்லையா? ஸோ அதனால் இங்கே ஒரு இங்கேருந்து இந்த ஸ்டாக்கு மேலே போயிட்டு இதுக்கு மேலே உடைக்க முடியாமல் கீழே வந்திருக்கு. அகைன் மறுபடியும் இங்கே வந்து என்னாச்சு அப்படின்னு பாருங்கள். இங்கேருந்து வந்த இந்த ஸ்டாக்கு இந்த ட்ரெண்ட் லைன்லேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு தான் மேலே போயிருக்கு. அதே சேம் டைம் கீழே வரும்போதும் என்னாகும், இங்கே சப்போர்ட் எடுத்துகிட்டு அகைன் மறுபடியும் மேலே போகலாம். ஆனால் இதை உடைக்கும் அப்படின்னா நமக்கு கன்ஃபார்மாக தெரியாது. ஒரு சைட்வேஸ் கூட உங்களுக்கு இதே சேம் டைமில் சைட்வேஸ் கூட போகலாம். ஸோ அதனால் இதை உடைச்சதுக்கப்புறம் நம்ம பிரேக் அவுட்டில் வாங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஜோன், ஸோ இந்த எண்ணூற்றி எட்டு இல்லை எண்ணூறு, ஸோ இந்த ரேஞ்ச் வரும்போது நம்ம என்ன பண்ணலாம்னா கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ண ஆரம்பிக்கலாம். முழுக்க முழுக்க இது எல்லாமே இது வந்து ஸ்விங் ட்ரேடிங்க்கு கிடையாது. முழுக்க முழுக்க ஒரு ஷார்ட் டேர்முக்காக நம்ம என்ன பண்ணலாம்னா இதை கன்சிடர் பண்ணலாம். ஸ்விங் ட்ரேடிங் பொறுத்த வரைக்கும் இதில் எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லை. Next stock V M M Vishal Mega Mart Limited. இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபஸ்ட் இப்போது வீக்லியில் வந்து அனாலிசிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டெய்லியில் அனாலிசிஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சப்போர்ட்டில் வந்து இந்த ஸ்டாக்கு ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த சப்போர்ட்லேருந்து இந்த ஸ்டாக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இன்னொரு விஷயம், இந்த ஸ்டாக்கில் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு பவுன்ஸ் பேக்கும் கொடுத்துருக்கு. ஸோ இந்த கேண்டில் கவனிச்சிங்கன்னா தெரியும், இதோட விக்கு வந்து இந்த ட்ரெண்டில் ஹிட் பண்ணிவிட்டு நல்ல பவுன்ஸ் பேக் கொடுத்துருக்கும். ஸோ நல்லா ரெக்கவர் ஆகிருக்கு பார்த்தீங்களா. இது டெய்லியில் கன்வெர்ட் பண்ணும்போது ஃப்ரைடே வந்து ஒரு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ இதை வந்து நம்ம இப்போ என்ன பண்ணலாம்னா, இங்கேருந்து இந்த ஸ்டாக் பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு. அதாவது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ஸ்விங் ட்ரேடிங்க்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு இப்போ நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ வாய்ப்பு இருக்குதா இல்லை அப்படின்றத நம்ம அனலைசிஸ் பண்ணலாம். ஓகே, இந்த ஜோன் பார்த்தீங்களா, இதுக்கு முன்னாடி இந்த ட்ரெண்ட் லைனை இது வரைக்கும் உடைக்கலை. ஸோ ஸோ இதை நீங்கள் வந்து மென்ஷன் பண்ண வேண்டாம். ஸோ இது சம்டைம்ஸ் அதாவது இங்கேருந்து உங்களுக்கு மேலே போகும்போது இங்கே சப்போர்ட் இருக்கும். இந்த இந்த கேண்டிலை விட்டுட்டு நீங்கள் பாருங்கள். ஸோ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு நம்ம இந்த கேண்டில் நம்ம ஏன் விட்டுட்டு ட்ரெண்ட் லைன் ட்ராப் பண்ணோம் அப்படின்றது உங்களுக்கு புரிய வரும். ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை இது வரைக்கும் உடைக்கவே இல்லை. ஸோ இங்கேருந்து இந்த ஸ்டாக் மேலே போகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. ஸோ புல்லிஷ் கேண்டிலும் பிரிண்ட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ஸோ நம்ம ஸ்விங் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம கன்சிடர் பண்ணுறோம்னாலும் தாராளமாக கன்சிடர் பண்ணலாம். அதே சேம் டைம் நீங்கள் ஒரு short term short term means நீங்கள் ஒரு இயர்லேருந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் கூட ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட மிட் கேப் ரேஞ்சில் வரும். ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸை வந்து ஃப்யூச்சரில் கொடுக்கறதுக்கான சான் வாய்ப்புகள் இருக்குது. அந்தளவுக்கு ஒர்த்தான ஸ்டாக்கும் கூட. ஸோ இது என்னோட அனாலிசிஸ் மட்டுமே. நெக்ஸ்ட்டு பிஎஸ்சி. பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஸ்ட்ராங்காக உடச்சிருக்காங்க. பட் ப்ராப்பரான ஓப்பன் க்ளோஸ் வரலை. சேம் டைம் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கை வந்து வால்யூமும் அதிகமாக இருக்குது, டெக்னிக்கலாகவும் உடச்சிருக்கு. ஸோ பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் அதோட ஆல் டைம் ஹையை ஹிட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஒரு அதாவது எஸ்எல்லை பொறுத்த வரைக்கும் இந்த ஜோன் நம்ம வந்து எஸ்எல்லாக எஸ்எல்லை வந்து மெயின்டைன் பண்ணலாம். ஒரு நிமிஷம், நான் ஒரு ட்ரெண்ட் லைனை ட்ராப் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு கிளியராகவே தெரியும். இங்கே ஒரு விக்கு இருக்கும். விக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த விக்குக்கு கீழே நம்ம என்ன பண்ணலாம்னா எஸ்எல்லை வந்து செட் பண்ணிக்கிட்டு இந்த ஸ்டாக்கு தொடர்ந்து ரன் பண்ணலாம். அதோட ஆல் டைம் ஹை வரைக்கும் வச்சிருக்கலாம். Next stock Sarda energy. இந்த சாரதா எனர்ஜியை பொறுத்த வரைக்கும் இந்த சேனலை வந்து நம்ம பா கவனிச்சிங்கன்னா தெரியும். ஸோ வீக்லி ஷார்ட் எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கும் முழுக்க முழுக்க ஷார்ட் டேர்முக்கு மட்டுமே. ஸோ நம்ம பார்த்த ஸ்டாக் எல்லாமே ஸ்விங் ட்ரேடிங் கிடையாது. ஷார்ட் டேர்மில் நம்ம வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸை எடுக்கலாம் அப்படின்ற கான்செப்டில் தான் இந்த ஸ்டாக் எல்லாத்தையுமே நம்ம அனலைசிஸ் பண்ணுறோம். அதே சேம் டைம் ஸ்விங் ட்ரேடிங்க்கான வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா நம்ம இந்த இடத்துல வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம உங்களுக்கு அதையும் உங்களுக்கு சேர்த்து அனலைசிஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த சேனலை எப்போ பிரேக் அதாவது வந்து ஹிட் பண்ணுதோ ஸோ அப்போ ஒரு பவுன்ஸ் பேக் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இங்கேருந்து இந்த ஸ்டாக் வந்து ஹிட் பண்ணதுக்கப்புறம் இந்த சேனலை வந்து ஹிட் பண்ணதுக்கப்புறம் இங்கேருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், அப்படியே இங்கே வந்துட்டு இங்கேருந்து பவுன்ஸ் பேக் எடுத்துகிட்டு அகைன் மறுபடியும் இப்படியே மேலே போகும். ஒரு வேளை இதை ஸ்விங் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் இங்கே நீங்கள் எடுத்தீங்கன்னா இதை உடச்சிச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா எஸ்எல்ல கொடுத்துட்டு வெளியில் வந்துடணும். Next stock N M D C. So என்எம்டிசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு இதோட ஆல் டைம் ஹை அப்படின்னு பார்க்கும்போது one twenty five one thirty four. So one thirty ஃபோர்லேருந்து இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு கீழே விழுந்திருக்கும். ஸோ இது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ஹைங்க. ஸோ இந்த ஸ்டாக்கோட ஸோ இப்போது நிறைய மல்டிபிள் டைம் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த ஸ்டாக்கை வந்து உங்களுக்கு போனஸ் ஷேர்ஸ் இல்லை இதோட ஃபேஸ் வேல்யூவை வந்து உங்களுக்கு குறைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நூற்றி இருபத்தி அஞ்சு அப்படின்றது நான் வீக்லி சார்ட் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ட்ரெண்ட் லைன் உங்களுக்கு இதோட ஆல் டைம் ஹை அப்படின்னு பார்க்கும்போது நூற்றி முப்பத்தி நாலு தான் உங்களுக்கு இந்த ஸ்டாக்கோட ஆல் டைம் ஹை. அங்கேருந்து இந்த ஸ்டாக்கு கீழே விழுந்துட்டு இப்போ நல்லா ரெக்கவர் கொடுத்துட்ருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு ஒன் ஹவர், ஒரு ஒன் இயர் இல்லை சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து ஒன் இயருக்குள்ளே இது ரீச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதோட ஆல் டைம் ஹையை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்யூ கம்பெனி. அதே சேம் டைம் இந்த ட்ரெண்ட் லைனை பாருங்கள். இந்த ட்ரெண்ட் லைனில் இதுக்கு முன் இந்த ட்ரெண்ட் லைனை தான் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு டூ டைம்ஸ் வந்து ரெஸ்ப் அதாவது ஹிட் பண்ணிவிட்டு ஹிட் பண்ணிவிட்டு பவுன்ஸ் பேக் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த டைமும் இந்த ஸ்டாக் இங்கேருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இங்கேருந்து மேலே போகுது அப்படின்றப்போ இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சேனலையும் பிரேக் அவுட் கொடுத்துருக்கோம். ஸோ ஒருவேளை இந்த ஸ்டாக் வந்து இந்த சேனலை உடச்சிச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இது டவுன் ட்ரெண்ட் கிடையாது. ஸோ அப் ட்ரெண்டுக்கான வாய்ப்புகளை இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த சேனல் பிரேக் அவுட்டில் வாங்குறது இன்னும் சூப்பரான ஒரு ஒரு டிசிஷனாக இருக்கும். ஸோ சப்போர்ட்டில் வாங்குறத விட டிசிஷனில் வாங்குறது, அதாவது சப்போர்ட்டில் வாங்குறத விட பிரேக் அவுட்டில் வாங்குறதுக்கு கன்சிடர் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே, இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம இப்போது ஷார்ட் டேர்முக்காகத்தான் நம்ம ஆன்சர்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதோட ஃபஸ்ட்டு டார்கெட் நம்ம இதோட ப்ரீவியஸ் ஹையும், செகண்ட் டார்கெட் அதோட ஆல் டைம் ஹை வரைக்கும் வச்சுக்கலாம். ஸோ டிவிடெண்ட்லாம் அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அதே சேம் டைம் பிஎஸ்யூ கம்பெனி, அது மட்டும் இல்லாமல் இரும்பு தாதுக்களை வெட்டி எடுக்கிற இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரே கம்பெனி என்எம்டிசி. அது மட்டும் இல்லாமல் வேர்ல்டு லெவலில் லார்ஜஸ்ட் பெஸ்ட் சிக்ஸ், அதாவது சிக்ஸ்த்து பிளேஸில் இருக்கிற சிக்ஸ்த்து பிளேஸில் இந்த கம்பெனி இருக்குது. வேர்ல்டில் பொறுத்த வரைக்கும், வேர்ல்டு வைடாக பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் சிக்ஸ்த்து பிளேஸ். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு மேலே மேலே தான் போகும். ஒரு என்ன உங்களுக்கு இந்த எப்படி சொல்கிறது, இந்த ஸ்டீல் ரிலேட்டிவான ஸ்டாக்குலாம் கொஞ்சம் ரீ ரீசைக்கிள்க்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஸோ மேலே அப்ஸ் ஆர் டவுன்ஸுக்கு அதிகமாக இருக்கும். ஆனாலும் இந்த ஸ்டாக் வந்து ஒரு ஒர்த்தான ஸ்டாக்கு. ஸ்டீலில் வந்து உங்களுக்கு நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. இவங்க வந்து ஸ்டீலோட தாதுக்கள் எல்லாம் வெட்டி எடுக்கிற ஒரு கம் கம்பெனி. ஸோ அந்த ஒர்க்கை தான் இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்கை மட்டும் நம்ம அனாலிசிஸ் பண்ணலை. ஏன்னா ஆல்ரெடி நிறைய டைம் வந்து நான் அனாலிசிஸ் பண்ணியிருக்கேன். அதனால் அதை ஆனால் அதை மட்டும் நான் விட்டுருக்கேன். ஓகே, இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் காமெண்ட் பாக்ஸில் காமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஸோ நம்ம வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்றதையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ காமெண்ட் பாக்ஸில் காமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய காமெண்ட் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.